உலகத்தின் கவனம் Pope பதினான்காம் லியோவின் பக்கம். ஏன் தெரியுமா? உலகின் அடுத்த பெரிய அமைதி போராளி வெள்ளை உடைகளை அணிந்து ஏழு மொழிகளில் பேசினால் எப்படி இருக்கும்? அவர்தான் Pope பதினான்காம் லியோ, முதல் அமெரிக்க மற்றும் பெருவிய Pope. அறிவும் நம்பிக்கையும் பரிசுத்த மனமும் கொண்டவர். இந்த உலகத்திற்கு அவரின் முதல் செய்தியும் கோரிக்கையும் என்னவென்று தெரியுமா? போர் வேண்டாம் என்பதுதான். உக்ரைனிலும் காசாவிலும் ஏன் உலகம் முழுவதிலும் அமைதி வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுக்கிறார். இவாஞ்சலிக்கல்ஸ், ஆர்த்தடாக்ஸ், ஆங்கிலிக்கன்ஸ் மற்றும் பல மத தலைவர்கள் ஒற்றுமையை வலியுறுத்தும் அவரது கொள்கையை பெரிதும் வரவேற்கின்றனர். Pope பதினான்காம் லியோவை வெறும் மத தலைவராக பார்க்காமல் இந்த உலகத்தின் வளர்ச்சிக்கும் அமைதிக்கும் வழிவகுக்கும் பொறுப்புள்ள வழிகாட்டியாகவே பார்க்கின்றார்கள். The gospel is global என்று அவர் கூறியதன் மூலம் சுவிசேஷம் உலகளாவியதாகும் என்பதை முன்வைக்கிறார். இயேசு கிறிஸ்து தனது சபையை பிரிவுகள் கடந்து ஒரு உடலாக இருளிலும் அவரது ஒளியை எடுத்து செல்ல அழைக்கிறார். அந்த மகத்தான பணியை Pope லியோ அவர்கள் உலக மக்களுக்காக மிகுந்த ஞானத்துடன் நிறைவேற்ற நாம் ஜெபிப்போம்.